விரய சனி காலத்தில் வேற என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணலாம், இதெல்லாம் பண்ணக்கூடாது?
முதல்ல அவங்க இருக்கிற நேட்டிவ் பிளேஸை விட்டு அடுத்த இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிடணும்.
ஓகே.
பன்னெண்டாம் இடம்னு சொல்கிறோம்ல, மறைவு ஸ்தானம்.
ம். ம்.
ஸோ அவங்க இருக்கக்கூடிய இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு அவங்க இடம் பெயரும் போது அது ஒரு பெரிய பரிகாரமாக போகும். இப்போ நீங்கள் ஓன் ஹவுஸில் நிறைய ஃபேம் ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்கீங்கன்னா மாறி கொஞ்சம் போகிறது நல்லது.
ம். ம்.
இல்லை ஃபாரின் மாதிரி ஜாப் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிதுன்னா தாராளமாக போயிடலாம். ஏன்னா நம்ம அங்கே ஒரு அகதி மாதிரி, அதை மீன்ஸ் ஒரு ஊரை விட்டு ஒரு ஊருக்கு போகும்போது நம்ம அங்கே கொஞ்சம் அடக்கி தான் வசிப்போம்.
ம்.
நம்மளுடைய எல்லாத்தையுமே சுருட்டி வச்சுப்போம். நம்ம வந்து இப்போ நம்ம சொந்த ஊரில் இருக்கும்போது எவ்வளோ ஃப்ரீயாக இருப்போம். ஆனால் வெளியூருக்கு போனால் நம்ம அப்படி இருப்போமா? இருக்க மாட்டோம். ஏன்னா அங்கே வேறு லாங்குவேஜ் பேசுவோம், வேறு ஊர், ஒரு பயம் இருக்கும். அந்த பயம் நம்ம அடங்கி இருக்கும்போது சனி பகவான் நம்மளை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டார்.
ம்.
இல்லை எனக்கு ஃபாரின் மாதிரி கிடைக்கல அப்படின்றவங்க வேறு ஸ்டேட்டுக்கு போயிடுங்க. வேறு வேறு ஸ்டேட்டுக்கோ இல்லை வேறு ஊருக்கு கூட. அது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கலனாலும் ஓரளவுக்கு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் கண்டிப்பாக நமக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும்.
ம்.
ஏன்னா ஆறை கடந்து செல்கிறோம்ல, அது ஒரு மாற்றத்தை கொடுக்கும்.
ம்.